எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. So TNPSC group 4 examination நமக்கு வந்து ஒரு 70-80 நாளில் வரப்போகுது. இப்போ உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் உட்காந்துட்டு கச்சா மச்சான் உட்காந்து படிச்சுட்டு இருக்காதீங்க, ரைட்டுங்களா? இந்த ஸ்டடி பிளானில் எல்லாமே கவர் ஆகிருக்கும், உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் எல்லாமே கவர் ஆகிருக்கும். அழகாக நாங்கள் சொல்கிறத மட்டும் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டு படிங்க. வெறும் 100 ரூபா மட்டும்தான். இதுக்கான ஸ்டடி பிளான் சார், எனக்கு ஸ்டடி பிளான் மட்டும் போதும் சார் அப்படின்னாலும் ஓகே, நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். நீங்கள் ஆஸ் பர் ஸ்டடி பிளான் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். டே 1 இன்னில இருந்தோ நாளையில இருந்தோ எப்போ வீடியோ பார்க்குறீங்களோ அப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஆனால் என்னன்னா, படிக்கிறத விட அந்த படித்ததை நீங்கள் வந்து எழுதி பார்க்குறது, டெஸ்ட் எழுதி பார்க்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் daily what to study, where to study, school book PDF எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்ட்ரா மெட்டீரியல்ஸ் ஃப்ரீயாகவே கொடுத்துருக்குறோம். அது எல்லாமே உங்களுக்கு ஷேர் ஆயிரும். ஸோ இந்த நம்பருக்கு வந்து ஜிபே ஃபோன்பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா உங்களை வந்து பேட்சில் ஆட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து தனியாக உட்காந்து ஒன்று ஒன்றும் நீங்கள் சர்ச் பண்ணிருக்கணும், இது எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குது, அந்த கவலை உங்களுக்கு தேவை கிடையாது. நீங்கள் 100 ரூபா கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பேட்சும் கிடைச்சிருது, என்ன அதே போல் டெஸ்ட்டு சீரீஸும் கிடைச்சிருது. எல்லாம் போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் தான், சரிங்களா? டெஸ்ட் சீரீஸும் as per group 4 examination standard தான். OMR எழுதுகிற மாதிரி இருக்கும். எல்லாமே நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். இது குறிப்பிட்ட டைம் அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அட்டன் பண்ணிக்கலாம், ரைட்டு தானேங்க? ஸோ இது வந்து ஒரு கடைசி வாய்ப்பு, கடைசி பேட்சுங்க. ஏன்னா இப்போ திரும்பி வந்து இதுக்கு மேலே பேட்ச் போட முடியாது. ஏன்னா ஒரு 70 நாள் இருக்குது. ஓகே, ஸோ இந்த 70 நாட்களுக்குள்ளே நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா அதுக்கேற்ற ஒரு முயற்சி. ஸோ இப்போ உட்காந்து நம்ம வந்து என்னென்னா கச்சா கச்சா கச்சான்னு உட்காந்து படிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம் முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால தான் அழகாக இப்போ டே 1 ஓகே என்ன படிக்கணும், பாலிட்டி போத் தமிழ் இங்கிலீஷில் இருக்கும், ஸ்டடி பிளானும் தமிழ் இங்கிலீஷில் இருக்கும், பேட்சும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இருக்கும். அதே போல் டெஸ்ட் சீரீஸும் போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும், சரிங்களா? இப்போ டே 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே, இந்திய அரசியலமைப்பு சட்டம், ஓகே டக்குன்னு வீடியோ பார்க்குறீங்க, அது என்ன கான்செப்ட், ரைட், ஓகே. அடுத்து என்னது, இந்திய அரசியலமைப்பு, ஓகே சார் நான் பார்ட் டைமில் இருக்கிறேன், நான் வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கிறேன், நான் ரெஸ்பெக்ட் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன், நான் வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கிறேன், எதுவாக இருந்தாலும் ஓகே, நான் வந்து ஃபைனல் இயர் சார், நான் ஒரு அட்டம் கொடுக்குறேன் சார், ஓகே. இப்போ உட்காந்து நீங்கள் வந்து எது எது எங்கே இருக்குன்னு சொல்லி எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. இந்த ஒரு ஸ்டடி பிளானை அழகாக வந்து டவுன்லோட் பண்ணிட்டு பிரிண்ட் அவுட் போட்டு என்ன படிக்க ஆரம்பிச்சு அவ்வளோதான். முடிஞ்சால் அந்த குரூப் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் பெருசெல்லாம். என்ன ஒரு 100 ரூபா தாங்க, 100 ரூபாங்கிறது பார்க்காதீங்க, சரிங்களா? 100 ரூபான்னு பார்க்காதீங்க. 100 ரூபா போட்டோம் அப்படின்னா நமக்கு பேட்ச் கிடைச்சிருது. என்னென்ன படிக்கணும் தினமும் ஃபாலோ பண்ணிப்போம். அதே மாதிரி நீங்கள் டெஸ்ட்டு போட்டுக்கலாம். சும்மா படிச்சுட்டே இருந்தாலும் என்னடா படிச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துடக்கூடாது. டெஸ்ட் இருந்துச்சுன்னா டக்குன்னு நல்லா இருக்கும்ல. ஒரு என்னன்னா ஒரு இதாக போகும் உங்களுக்கு, ஒரு ஃபார்மெட்டில் போயிட்டுருக்கும், ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் எல்லாம் குரூப்பில் பேட்சில் போடும்போது ஓகே எல்லாம் பசங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க, நம்மளும் படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கு ஏற்படும், ரைட்டுங்களா? இப்போ திரும்பி குரூப் 4 எக்ஸாமினேஷன் எப்போ வரும் அப்படின்னு நமக்கு தெரியல. அதனால் இருக்கிற அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ குரூப் 4ல் ஹெவி காம்படிஷன் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதை வந்து சார்ட் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு சில பேர் கேட்குறாங்க பார்த்தீங்களா, சார் குரூப் 4ல் ஹெவி காம்படிஷன் போயிட்டுருக்கு சார், ஸோ அதனால் மெயின்ஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை மைனஸ் மார்க் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க ஒரு சில பேர். அப்படி வருவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஹெவி காம்படிஷன் இருக்கனால அப்படி வருவதற்கும் பாசிபிள், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது இல்லைங்க. ஆனால் இந்த தடவை இப்போ அப்கமிங் எக்ஸாமினேஷன் நமக்கு எப்போ எக்ஸாமினேஷன் சொல்லி தெரியும். ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான். அந்த வெறும் 200 200 தாங்க. 200 கொஷின் தான். ஒரு நல்ல கட் ஆஃப் எடுத்துட்டோம் அப்படின்னா அழகாக நம்ம என்ன பண்ணலாம், ஒரு போஸ்டிங் போயிடலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ இருக்கிற அந்த ஒரு 70 நாள், ஸோ 70-80 நாள் இருக்குது. ஒரு 70 நாளுக்குள்ளே முடிச்சு கொடுத்துருவோம் உங்களுக்கு. 10 வாரம் ஓகேங்களா? 10 வாரம். இப்போ நீங்களே ஸ்டடி பிளான் உட்காந்து படிக்கணும்னா கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா அதில் நீங்கள் பேட்ச் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன அப்படியே அழகாக உங்களுக்கு இருக்கும். அப்போ 70 நாளுக்குள்ள உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னா, இப்போ NSW material ready ஆகிட்டு இருக்குது. நீங்கள் மெட்டீரியலுக்காக வெளியே அலைய வேண்டாம். ஏன்னா ஒரு சில பேர் மெட்டீரியல் மெட்டீரியல் அப்படின்னு கேட்டுருக்காங்க நம்மகிட்டே. இப்போ நம்ம வந்து வேற உங்களோட மெட்டீரியல் வந்து சாரி வேற உங்களோட நோட்ஸ் வந்து சேல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்க வந்து ஒரு ரேட் சொல்லிட்டு நம்ம கம்மி விலையை கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம ஓன் மேடு மெட்டீரியலே வந்துட்டு இருக்குது நமக்கு ஒன்று. அது உங்களுக்கு வந்து ஹோம் டெலிவரியும் பாசிபிள். ஏன்னா கிட்டத்தட்ட பாதி வரைக்கும் முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஓகேங்களா. வித்தின் 1 ஹவருக்குள்ளே அந்த மெட்டீரியல் லான்ச் பண்ணிடுவோம். ஆமாம், அது கம்மி ரேட்டு தான் இருக்கும் உங்களுக்கு ஓகேங்களா. அது 100 ரூபா 150 ரூபா அது மாதிரி தான் இருக்கும். அதில் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிற மாதிரி இருக்கும். எல்லாமே கொஷின் பேங்க் அது மாதிரி அதுவுமே வந்துடும் ஓகேங்களா. ஸோ இருக்கிற எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்கிற இந்த டேஸை நீங்கள் சரியாக பயன்படுத்தினாலே கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னமோங்க ஏதோ ஒரு போஸ்டிங்க, ஏதோ ஒரு போஸ்டிங், ஏதோ ஒரு வேகன்சி, ஏதோ ஒரு போஸ்டிங் கிடச்சிருச்சுன்னு சந்தோஷம் தானே ஓகேங்களா. பார்த்துக்கோங்க. ஸோ ஸ்டடி பிளான் வந்து அழகாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, டே 1 டே 2. ஆனால் தயவு செஞ்சு இதுக்கு மேலே லேட் பண்ணாதீங்க. நான் வார்னிங் கொடுக்குறேன், இதுக்கு மேலே லேட் பண்ணாதீங்க. எக்ஸாமினேஷன் நாளைக்கு எக்ஸாமினேஷனாக இன்னைக்கு வரைக்கும் வந்து படிச்சுட்டு இருக்கக்கூடாதுங்க. நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு அழகாக பேட்சில் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ மார்ச் 18ஆம் தேதி மண்டே ஆரம்பிக்க போகிறோம் பேட்ச் ஓகேங்களா. ஒரு 70 நாள், ஒரு 70 நாள் போகுது பேட்ச் ரைட்டுங்களா. 70 நாள் போகுது. ஸோ 70 நாள் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்குது ஓகே. அப்போ ஃபுல் மார்க் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணிடுறோம், ஃபுல் டெஸ்ட்டு. அப்போது நீங்கள் நல்லாயிருக்கும், ஒரு கரெக்டான டைம் இது. நான் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு அட்டம்ப்ட் கொடுத்து பார்க்கலாம் சரிங்களா. ஒரு சில பேர் சார் 10 வருஷம் அவங்க அப்பெல்லாம் 5 வருஷம் 10 வருஷம் படிச்சுட்டு இருக்கிறாங்க, நான் எப்படி சார் கிளியர் பண்ண முடியும் டாப்பரில். நான் என்ன சொல்கிறேன், ஒரு அட்டம்ப்ட் கொடுத்து பார்ப்போம், நம்மளோட பெஸ்ட் நம்ம கொடுத்து பார்ப்போம். கிளியரானா அழகாக போஸ்டிங் போயிடலாங்க ஓகேங்களா. ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் ஓகே. ஸோ 70 நாள் இருக்குது. ஆக்சுவலி எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டே 1 படிப்பீங்க, டே 2 படிப்பீங்க, ஸோ டே 3 படிப்பீங்க, டே 4 படிப்பீங்க, டே 5 படிப்பீங்க. அதாவது மண்டே டு ஃப்ரைடே படிப்பீங்க ஓகேங்களா. ஸோ சாட்டர்டே வந்து previous year question paper, Tamil old books. அதான் சொல்கிறேனே, இந்த ஸ்டடி பிளானில் வந்து எல்லாமே எது படிக்கணும் அது நீங்கள் எதுவுமே தேட தேவையில்லை. அழகாக நீங்கள் பாட்டுக்கு இந்த டவுன்லோட் பண்ணிட்டு உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிக்கலாம். இம்பார்ட்டன்ட் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிரும். அப்போ என்னென்னா சாட்டர்டே வந்து previous year question paper, current affair. So current affair லிங்க்ஸுமே நாங்கள் ஷேர் பண்ணிடுவோம். எல்லாமே அதிலே இருக்குங்க ஓகேங்களா. ஸோ பெய்டு நோட்ஸை தவிர்த்து எல்லாமே உங்களுக்கு அந்த பேட்ச்லேயே இருக்கும். இது ஆக்சுவலாக அந்த பேட்ச் வந்து 250 ரூபா தான் போடுற பிளானுங்க. பட் பசங்களுக்காக தான் 99 ரூபா போட்டோம் ஓகேங்களா.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஓல்டு புக்ஸு, அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு ஸ்டாண்டர்டு தமிழ், ஓகேங்களா, 6th மட்டும். இப்போ வந்து இந்த வாரம் 1 ஆரம்பி வீக் 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு அரை மணி நேரம், ஒரு கால் மணி நேரம், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஒதுக்குங்க 6th old books and PYQ பார்க்கறதுக்காக. அப்போ மண்டே டு சாட்டர்டே படிப்பீங்க, சண்டே வந்து டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதே கான்செப்டில் தான் ஒரு 10 வாரம், சரிங்களாங்க. அதாவது 70 நாள் ஒரு 10 வீக்ஸ் பேட்ச், அவ்வளோதான். ஓகேங்களா? 10 வீக்ஸ் பேட்ச். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபுல் மார்க் டெஸ்ட் இருக்கும், எல்லாமே ஃபுல் மார்க் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ NSW material உங்களுக்கு வந்துடும். இதை வந்து எங்களுடைய ஓன் மேடு, சரிங்களா, சுத்தமானது, ஓன் மேடு. இது வந்து என்னென்னா, ஏன்னா நம்ம வந்து மற்றவங்ககிட்ட வந்து கான்ட்ராக்டு போட்டு அந்த நோட்ஸ் வந்து சேல் பண்ணி தருவோம், அது இல்லை. இது எங்களுடைய ஓன் மேடு, ஃபுல் பிராண்டடாக இருக்கும், ஃபுல் குவாலிட்டியாக இருக்கும், என்ன ஃபுல் குவாலிட்டியாக இருக்கும், எல்லாமே கவர் ஆகிற மாதிரி இருக்கும். அதில் அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பேக்கேஜ். அந்த பேக்கேஜ் நீங்கள் அதாவது எக்ஸாம் இப்போ ஒரு வாரம் இருக்குது, ஒரு மாதம் இருக்குன்னா எல்லாமே உட்காந்து படிச்சுட்டு இருக்க முடியாது. ஸோ அதை நீங்கள் படித்தாலே நீங்கள் பாஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இம்பார்ட்டன்ட் என்னென்ன, ரிப்பீட்டட் என்னென்ன, எக்ஸ்பெக்டட் என்னென்ன, இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் அது எல்லாமே, ஓகேங்களா. ஸோ NSW இந்த மெட்டீரியலுக்கு அந்த ஒரு ப்ரீ ரிஜிஸ்டர் ஃபார்ம் போகலான் இருக்கும். ஏன்னா லிமிட்டட் மட்டும்தான் வந்து டெலிவரி பண்ணுற மாதிரி. ஸோ ஆன்லைனில் எவ்வளோனா வாங்கிக்கலாம். ஸோ அதை பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோ பதிவு கொடுக்குறோம், ஓகேங்களா. இப்போ கொஞ்சம் ரொம்ப நிறைய ஒர்க் அடுத்து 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 வந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் பிஸியாகவே போயிட்டுருக்குங்க. Okay, I think so group 4 examination வரைக்கும் அப்படி தான் இருக்கும் போல். ஸோ பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you.